Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஸ்லீவ் ஜாயினிங், அதாவது ஸ்லீவ் கட் பண்ணுவோம் இல்லையா, கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். பிகினர்ஸ் எல்லாருக்குமே வர்ற கன்ஃபியூஷன் வந்து ஸ்லீவில் குடஞ்சி கட் பண்ணுறது எப்படின்றது தான். நானும் அந்த ஸ்டேஜில் இருந்து தான் வந்திருக்கேன். ஸோ அதை வந்து உங்களுக்கு ஈஸியாக எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத தான் சொல்லித்தர போகிறேன். நம்ம எப்போதுமே பேக் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, அதோட ஆப்போசிட் சைடில் வந்து கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. பேக் பார்ட் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபோல்டட் எட்ஜ் வந்து நாலு ஃபோல்டு இருக்கிற பக்கம் வந்து என் பக்கம் இருக்குது, ஓப்பன் இருக்கிறது வந்து ஆப்போசிட் சைடு இருக்குது. கீழே வந்து அந்த அன்இவனாக இருக்கு இல்லையா, அந்த கிளாத்தை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து லைனிங் ப்ளவுஸு. ஸோ வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன், அடித்து திருப்புறதுக்காக தான். இதே நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க மடித்து தைக்கிறதுக்காக. எம்பிங் பண்ணாலும் சரி, மடித்து தைச்சாலும் சரி. ஸோ ஒன்றரை இன்ச் வச்சுக்கோங்க. கீழே இப்போ நான் அரை இன்ச்சு வச்சுருக்கேன். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்க, ஸ்லீவோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறரை. ஸோ ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஸ்லீவோட ஹைட் எவ்வளோ இருக்குதோ அது கூட அரை இன்ச்சு வந்து சேர்த்துக்கோங்க. அந்த ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவோம் இல்லையா ஷோல்டர் கூட, அதுக்காக அந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எடுத்து ஒரு லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மூணு இன்ச் அளவில் எல்லா வகையான இதுக்குமே வந்து மூணு இன்ச் கரெக்டாக இருக்கும். ஸோ மூணு இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணி லைன் பண்ண லைன் போட்டுக்கோங்க. இந்த லைன் எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து அந்த குடஞ்சி வளைஞ்சு வரைவோம் இல்லையா, அந்த லைன் இதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நமக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து எனக்கு வந்து எயிட் எட்டு இன்ச்சு இருக்குது. ஸோ அதில் ரெண்டை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ் இன்ச்சு. ஸோ ஆறு இன்ச்சில் இப்போ நான் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணி காட்டுறேன். ஸோ இதை வந்து நான் எடுத்துக்க போகிறது கிடையாது. இந்த ஆறு இன்ச்சில் பாதி, ஆறில் பாதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூணு இன்ச்சு வரும். ஆறில் ரெண்டால் டிவைட் பண்ணோம் மூணு இன்ச்சு. ஸோ அந்த மூணு இன்ச்சை வந்து இங்கே வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எவ்வளவு ஆம்கோல் ரவுண்டோ அதுலேருந்து ரெண்டை மைனஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வர்ற அளவை மூ ரெண்டால் டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணால் நமக்கு மூணு கிடைக்கும். டிவைடிங்கிறது என்னதுன்னா பாதி அப்படின்றதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து இப்போ வச்சு பாருங்கள், நமக்கு எப்போதும் செக் பண்ணுற மாதிரி தான். ஆம்கோல் ரவுண்ட் வந்து எயிட் இன்ச்சு செக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வச்சு செக் பண்ணிங்கன்னா எந்த இடத்துல ஆம்கோல் ரவுண்ட் எயிட் இன்ச் வருதோ அந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த ஆறு இன்ச்சு சப்ராக்ட் பண்ண சொல்கிறது வந்து அந்த சென்டர் பாயிண்ட் அந்த மூணு இன்ச்சு வைக்கணுன்றதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஸோ ஃபஸ்ட்டு மூணு இன்ச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ கர்வ் வரைய போகிறோம். கர்வ் வரைகிறதுக்கு நான் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கர்வ் வரைய ஈஸியாகவே இருக்கும். ஸோ இதில் ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லாதவங்களுக்கு அடுத்தது சொல்கிறேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த மாதிரி வளைச்சி விட்டால் முடிஞ்சு. ஸோ இதுதான் பேக் பார்ட்டு. இல்லை ஃப்ரெஞ்ச் கர்வ் இல்லை அப்படின்னா என்னென்னா, அந்த மூணு இன்ச்சில் ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அதில் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக நம்ம ஆம்கோல் ரவுண்டை கூட ஜாயின் பண்ணிவிட்டு இந்த இதில் வந்து லைட்டாக கர்வ் மாதிரி கொடுத்தா போதும். அந்த ஒரு ஒரு சின்ன கேப்பில் அந்த நம்ம ஏழு இன்ச்சு ஹைட்டில் இருக்கிறதோட ஒரு கர்வ் கொடுத்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து பேக் ஹைட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ஃப்ரண்ட்டுக்கு வந்து உள்பக்கம் குடஞ்சி வெட்டுறது வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ அதை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு அடுத்ததில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு கீழே வந்து ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சரை இன்ச்சு. ஸோ அஞ்சரை இன்ச்சில் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஒன்றரை இன்ச்சு வந்து எப்போதுமே தையலுக்கு விடுறது தான். So five five and half plus ஒன்றரை. ஸோ இதை மார்க் பண்ணிக்கோங்க. கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்லீவில் பேக் பக்கம் உள்ளதுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரண்ட்டுக்கு குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அதை வந்து நெக்ஸ்ட்டு கட் எப்படி க கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஸோ இப்போது பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கர்வ் வந்து ச கரெக்டாக அந்த கர்வ் கொடுத்துருக்கிற இடத்துல கரெக்டாக பெண்டு கொடுங்க. ஒரு மாதிரி சிசரை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து ஒரு எல் ஷேப் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த இடம் வந்து கர்வாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சென்டரில் நாச் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து ஆம் அந்த செஸ்ட் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஆம்கோல் ரவுண்டு எயிட் இன்ச் எடுத்தோம்ல, அந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டையும் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இப்போது உள் பக்கம் குடஞ்சி வெட்ட போகிறோம். ஸோ சைடில் இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உள் பக்கம் குடஞ்சி வெட்டுறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு, ஏன்னா ஒரு சைடு தான் நம்ம வந்து குடஞ்சி வெட்டுவோம், முன் பக்கம் மட்டும்தான் குடஞ்சி வெட்டுவோம். ரெண்டு ரெண்டு இது வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரெண்டு இது நம்ம எடுத்துருவோம். ஸோ அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு இதை எடுத்துக்கோங்க. நம்ம ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அந்த armhole round eight inch mark பண்ணோம்ல, அந்த இடத்துல வந்து இதோட ஒன்றரை இன்ச்சு கேப்பை அந்த எண்டை வந்து இங்கே வச்சுக்கோங்க. இப்போ நான் வைக்கிற மாதிரியே வச்சு மடிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அந்த உள்பக்கம் குடஞ்சி வெட்டுறது வந்து கிடைக்கும். ஸோ இப்போது அந்த கேப்பை பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த இடம் குடஞ்சி வெட்டின மாதிரியே நமக்கு வந்து வரும். அதுக்கு மேலே நான் சாக் பீஸ் வச்சு ட்ரா பண்ணுற பாருங்கள். இப்போ இந்த இந்த மாதிரி கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு நாச் போட்டிருக்கோம்ல, அந்த நாச்சில் வச்சுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த வளைவு கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இதை இப்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து முன்பக்கம் குழிவு எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி குழிவு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ இவங்களுக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு நமக்கு வந்து எயிட் இன்ச்சு சொன்னோம் இல்லையா, எயிட்டுனா ரெண்டு பக்கமும் சேர்த்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வரணும். ஸோ அந்த பதினாறு இன்ச்சு வருதானோ இப்போ செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி குடஞ்சி எடுத்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ரெண்டு பக்கமுமே பத ரெண்டு பக்கமும் சேர்த்து பதினாறு இன்ச்சு வரும். ஸோ இப்போ செக் பண்ணுற பாருங்கள். நம்ம அந்த நாச் போட்டிருக்கோம்ல, அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டது, அந்த நாச்லேருந்து ஹாஃப் ஆஃப் இன்ச்சாக வச்சு நான் மார்க் மெஷர் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக சென் நான் சென்டரில் வந்து எயிட் இன்ச்சு வருது. ஸோ இந்த சைடு எயிட் இன்ச்சு வரணும்.
ஸோ கடைசியாக கர கரெக்டாக பதினாறு இன்ச் வருது. ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கே பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபியூசனாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க. உள் பக்கம் வெளிப்பக்கம் நாச்சஸ் போட்டுக்கோங்க, அந்த மார்க் போட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.